அண்ணி.
ம், சொல்லுமா.
ஐயோ, டீ போட்டீங்களா?
ஆமா, ஏன் என்ன வேணும்?
ஹார்லிக்ஸ் மட்டும் போட்டுறீங்களா?
போ, போட்டு தரேன்.
Thank you.
சிறுவண்டெல்லாம் என்ன வேலை வாங்கின்னு இருக்கு, தலையெழுத்து.
அர்ச்சனா!
ஐயோ, உயிரே போயிடுச்சுடா சனியனே. எது காதுகிட்ட வந்து கத்துற?
உயிர் போலல. நான் டீ ஆயிடுச்சா?
ஓ, டிங்கு. நல்லா தூளோட தொண்டையில ஊத்துட்டா.
ஏய், வடிகட்டி ஊத்திவியா?
போறம்போக்கு.
ஆமா.
சொல்லு, என்ன மோனி தானே?
ஆமா, மோனி நான் சொன்னேன்.
ஹார்லிக்ஸ் வேணும்னு கேட்டு போனான்.
அப்படி என்ன பண்றேன், நான் சொன்ன டீயை கேன்சல் பண்ணிட்டு எனக்கும் ஹார்லிக்ஸ் குத்துரு.
ம். கொப்ப மவனை, என்ன நான் என்ன ரெஸ்டாரண்டா வச்சு நடத்திட்டு இருக்கேன்? எல்லாரும் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அர்ச்சனா.
மஞ்சு நில்லு, நான் சொல்றேன். அர்ச்சனாம்மா, உங்க அத்தைக்கு லைட்டா சக்கரை தூக்கலா ஒரு டீ போட்டு கூட.
ம்
அர்ச்சனா, அவளுக்கு சக்கரை கம்மியா நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு கொடுமா.
ம்.
எப்படி பழசெல்லாம் மறக்காம இவ்வளவு ஞாபகம் வச்சிருக்க?
மஞ்சு, உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும்ல, எப்படி நான் மறப்பேன்?
ஐயோ, ஃப்ரைடே அதுவுமா ஃப்ரெண்ட்ஷிப் டே கொண்டாடுறாங்களே. அம்மா, அத்தை, நீங்க தயவு செஞ்சு உங்க உறவாடல போய் அந்த சோஃபால கொஞ்சம் நடத்துறீங்களா ப்ளீஸ்?
ஆ? சரிம்மா.
என்ன வேணுமோ போட்டு நானே கொண்டு வந்து தரேன்.
அர்ச்சனா, மறந்துட மாட்டல்ல?
உங்களை நான் சாகர வரைக்கும் மறக்க மாட்டேன், தயவு செஞ்சு போங்க.
வாடி, நம்ம போவோம் ராஜா ராணி விளையாட.
வா, நான் போய் விளையாடலாம்.
ஓ,
ஹாய் பொண்டாட்டி.
இவ வேற நேரம் கட்ட நேரத்துல. ஹாய்.
உன்ன மாதிரி ஸ்ட்ராங்கா ஒரு பூஸ்ட் கிடைக்குமா?
கிடைக்கும். எரும மாடு, நேத்து என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன ஞாபகப்படுத்தி சொல்லு.
சரி, சட்டையை விடு சொல்றேன். அப்படியே கோச்சிக்காம நீயே சொல்ல.
உங்க அம்மாவையும் எங்க அம்மாவையும் பிரிக்கிறதுக்கு ஐடியா தரேன்னு சொன்னியா? அந்த வீட்ல இருந்து இந்த வீடு வரைக்கும் வந்து என்ன பாடா படுத்துறாளுங்கடா. ஐடியா எங்கடா மயிறு?
1 2 3 3 ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன?
என்ன? ம்.
சை, இந்த வீட்டுக்குள்ள எங்க திரும்பினாலும் ஆள் இருக்காங்கடா. கக்கூஸ்ல உட்காந்து பிளான் பண்ற நிலைமை வந்துருச்சு. சரி சொல்லு.
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
ம்,
பிளான் ஏ.
சொல்றா என்னன்னு.
அதான் சொன்னனே, பிளான் ஏ.
ஏய், நான் என்ன பிளான் பி நான் சொன்னேன்? சொல்றா.
உனக்கு கையில சுளுக்கு பிடிச்சிச்சுன்னு சொல்லிடலாம்.
சொல்லிட்டா?
உங்க அம்மாவையோ இல்லை எங்க அம்மாவையோ கிச்சனுக்கு தள்ளிடலாம்.
தள்ளிட்டா?
உங்க அம்மா வந்து கண்டிப்பா சமையல் செஞ்சு டயர்ட் ஆயிருவாங்க. டயர்ட் ஆயிட்டு நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு போறனாலும் எங்க அம்மாவே உங்க அம்மாவை போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ம், சூப்பர்ரா.
எப்படி
இந்த பிளான் மட்டும் நடந்துச்சுன்னா நான் உன்னை காலம் பூரா வாங்க போங்கன்னு கூப்பிடுறேன்.
நடந்துச்சுன்னா?
கையெடு. நீ வாடா போடனே சொல்லு. வா.
சரி வா, போயிட்டு சுளுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம்.
January, March,
February, March, என்னடி விட்டுட்ட?
நான் அவுட் ஆயிட்டேன்.
April, May, June, August, October.
May, July, September, November.
ஏய் சீ, என்னடா இது, ரெண்டாம் கிளாஸ் குழந்தைங்களோட மோசமா விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ஏய், இப்பெல்லாம் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்களே இந்த விளையாட்டு விளையாடுறது இல்லடி.
ஏய் என்னடா பாத்துக்கிட்டே நிக்கிற, ஏதாச்சும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போய் போடு.
இரு இரு. மம்மி, அத்தை இங்க பாருங்க, நம்ம அர்ச்சனாக்கு கையில சுளுக்கு பிடிச்சிருக்கு.
ஏய் ஏய், நீ பொய் சொல்லாத.
என்னடி சொல்ற?
அவன் என்ன தெலுங்குலையா சொல்றான்? சுளுக்கு பிடிச்சிருக்குமா, காலைல இருந்து கொஞ்சம் சமைச்சல்ல அதான்.
எது டீன்ற பேர்ல கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு குடுத்தியே, அதுக்கு சுளுக்கு பிடிச்சுக்கிச்சா?
ஐயோ காமெடி பண்ணாதடி, அவன் மனசு கஷ்டப்படும்.
திமிரு பத்தியா?
செம காமெடி டி.
என்னடா கேவலமா ஜோக் பண்ணிட்டு அதுங்களே சிரிச்சுக்குதுங்க. டேய் ஏதாச்சும் பேசுடா பேசு.
மா, என் பொண்டாட்டி வலியில துடிச்சிட்டு இருக்கான்னு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க.
ஏய் நீ வாடா அந்த பக்கம் வாடான்னு சொல்றல.
மா, என் கை.
என்னாச்சு உனக்கு?
ஐயோ அத்த சுளுக்கு அதான் சொன்னானே இங்க.
எங்க? இங்கயா? இப்போ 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 ஓகேவா இல்லையா?
ஐயோ அத்தை அங்க இல்ல, அங்க சுளுக்கே இல்ல, அங்க சுளுக்கே இல்ல.
ஐயோ, என் பொண்டாட்டி.
சொல்லு. இந்த பக்கமா?
ஐயோ அத்தை, ஐயோ அத்தை,
அம்மா
சுளுக்கு போயிருக்கணுமே,
ஐயோ பக்கத்துல
விடுமா அவள.
இப்போ போயிடுச்சா?
அம்மா விடுமா சொல்றேன்ல.
மாப்பிள நீங்க கம்மன் இருங்க.
நீ சொல்லுன்னு சொல்றல, இந்த பக்கம் தானே?
ஏய், உனக்கு எங்கடி சுளுக்கு பிடிச்சிருக்கு? எங்கன்னு சொல்லு.
அத்தை, ஐயோ என்னமா பண்ற?
மஞ்சு, நீ அந்த பக்கம் புடி, நான் இந்த பக்கம் பிடிக்கிறேன். இன்னைக்கு சுளுக்கா
என்னத்த பண்றீங்க?
சரி சரி, சொல்லிட்டல நீ இப்ப
வேணான்னு பாத்துறேன்.
ஐயோ
இல்ல இல்ல
பாரு. ஓ, அப்படி பிடிச்சி இழுக்க சொல்றியா?
ரெண்டு பேரும்
ஓகேவா? சரியா?
அம்மா விடுங்கம்மா. ஐயோ அத்தை, நான் சொல்றத கேளுங்க அத்தை. ஐயோ, உன்னை காப்பாத்தும் தான் இருக்கிறச்சுனா, ஆனா உள்ளதான் என்ன பிரிச்சிருவாங்களே.
மஞ்சு புடிச்சு இழுடி, நான் சொல்றத உனக்கு கேட்கவே மாட்டேங்குது.
நம்ம கொடுத்த பிளான் இப்படி ஒர்க் அவுட் ஆகுது. ஐயோ அத்தை, அது பிஞ்சு கையா அத்தை, விட்டுருங்க அத்தை.
இல்லடி.
பத்தாதா? இப்போ ஓகேவா?
ஐயோ என்னடி விட்டு போற? என்ன அத்தை நாக்கெல்லாம் கடிக்கிறீங்க?
ஓ, கையை இழுக்கணுமா?
ஏய் நீ எங்கடி போற? டேய் நீ எங்கடா பின்னாடி போற? டேய் என் தங்கச்சிடா அது. ஐயோ.